மீண்டும் சொல்கின்றேன், இது வாணியம்பாடி, இங்க இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நான் சொல்கின்றேன், உங்களை வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் திமுக பயன்படுத்துகிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு எந்த திட்டமும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது. தேர்தல் வந்ததுன்னா நீங்க ஒட்டு மொத்தமா பேசி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், உங்களுக்கு வாக்கு, அவ்வளவுதான். இதே தான் வன்னியர்களின் நிலை, இதே தான் பட்டியலின மக்களின் நிலை. இன்னைக்கு திமுகவில் நூத்தி இருபத்தி ஏழு எம்எல்ஏக்களில் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் வன்னியர்கள், இருபத்தோரு எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். நினைச்சு பாருங்க, நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல நாற்பத்தி நான்கு பேர் வன்னியர்களும் பட்டியலின மக்களும், நாற்பத்தி நான்கு பேர். ஆனால் இந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? நாமத்தை போட்டீங்க. சமுதாயத்தோட ஓட்டு வேணும், சமுதாயத்து எம்எல்ஏ வேணும், ஆனா இந்த சமுதாயத்தை முன்னேற்ற கூடாது. இது ஏன் உங்களுடைய சமூக நீதி? இதுவா உங்க சமூக நீதி? எவ்வளோ பெரிய சமுதாயங்கள் இதில். இவங்க படிக்க கூடாதா? வேலைக்கு போகக்கூடாதா? சுயமரியாதை வாழக்கூடாதா? அடிமையா இருக்கணுமா? குடிக்கு அடிமையா இருக்கணுமா? மதுவுக்கு அடிமையா இருக்கணுமா? போதைக்கு அடிமையா இருக்கணுமா? உங்களுக்கு அடிமையா இருக்கணுமா? இதை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பட்டியலின வாக்கு கூட, ஒரு வன்னியர் வாக்கு கூட இந்த திமுகவுக்கு நீங்கள் யாரும் போடாதீர்கள், போடாதீர்கள். ஏனால் உங்களுக்கு எதிரி திமுக, உங்களுக்கு விரோதி திமுக. இது ஏதோ நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை.